ஆரம்பிச்ச. இப்படி அபசர்ப்ப யாகம் செய்த ஜனமேஜயன் அந்த யாகம் நட்டமடைந்து விட்டது. அது பெரிய தோஷம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சத்காரியம், அதுவும் யாகம் பண்ணச்சே அந்த யாகத்திற்கு தடங்கள் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு பெரிய பிராயச்சித்தம் பண்ணணும். ஜனமேஜயன் ஆரம்பித்த யாகத்திற்கு ஒரு தடங்கள் வந்துருச்சு, யாகம் நின்று போயிடுச்சு, அவன் ரொம்ப வருத்தத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். எது பிராயச்சித்தம்? மகாபாரத பிரவச்சன சிரவணம் தான் பிராயச்சித்தம். மகாபாரத பெரிய பாதகம் அது. அந்த பாதகத்திற்கு மகாபாரத பிரவச்சன சிரவணம் தான் பிராயச்சித்தம். இத சௌனகாதி மகர்ஷிகளிடத்துல ரோமஹர்ஷனருடைய பிள்ளை சூத்த பௌராணிகர் சூத்தபுத்திரர் சொல்ற ரோமஹர்ஷனர் அவ அப்பாவுக்கு பேர் என்ன தெரியுமோ இல்லையோ, கூஸ் பொம்பர்னு பேர். அவர் அவர் கதை சொன்னாலே எல்லாருக்கும் கூஸ் பொம்ப் சொல்லுவோம் ரோமஹர்ஷனம். அப்ப அப்படி கதை சொல்லுவாங்க. அப்படியே கேட்கச்சே ரியலிஸ்டிக்கா கேட்கறவரும் அந்த கூஸ் பம்ப்ஸ் உண்டாகும். ரோமஹர்ஷன் அவருடைய பிள்ளை, அவர்கிட்ட கம்ப்ளீட்டா ட்ரெயின் அப் பண்ணிட்டு அதுவும் வைசம்பாயனர் ஜனமேஜயருக்கு சொன்ன கதையை கதாபாகத்தை நல்லா புரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு இப்ப வந்து அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கணும். மகர்ஷிகள் வெறும் கதையை பல கதையை ஆசிரியர் கேட்டா சுவாரஸ்யப்படுமா? மகர்ஷிகள் கேட்டா அதுதான் அபசர்ப்ப யாகம். ஏன் ஜனமேஜயன் இந்த மாதிரி பண்ணினா? பரீட்சித்துக்கு என்ன பிரச்சனை வந்தது? ஏன் பரீட்சித்து மகாராஜா வச்சு நல்லா நினைச்சேன், அவன்லாம் பாம்பு கடிக்கிற அளவுக்கு எல்லாம் பெரிய ப்ராப்ளம் வர வரதுக்கு வாய்ப்பே இல்லையே. சரி, அப்படியே இருக்கட்டும், பரீட்சித்த பாம்பு கடிச்சா ஜனமேஜயனே உலகத்துல பாம்புகளே இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய யாகத்தை ஆரம்பிக்கணும். மாதிரி பல கேள்விகள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே வர என்னன்னா, ஒரு பாம்பு ரெண்டு பாம்பு இல்லை இதனுடைய பின்னணியில. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கொலையினுடைய பின்னணியில எத்தனை விதமான லிங்க் இருக்குன்னு சொல்ற மாதிரி திடுக்கிடும் தகவல்கள், பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி உதங்கர்னு ஒரு மகரிஷி இருக்கு. அந்த உதங்கர்ங்கிற மகரிஷிக்கு தக்ஷகனுக்கு ஒரு விரோதம் ஏற்பட்டது. கதை சுருக்கம் சொல்றேன், அதுக்கப்புறம் அந்த கதையை நாம இன்னொரு சமயம் விஸ்தரிக்கிறோம். உதங்கர் தன்னுடைய ஆச்சாரியன் வைத்தியத்துல காலக்ஷேபம் பண்ணி குரு சுசுரூஷையா வித்யா புஷ்கரேன தனேனவான்னு சொல்றது சாஸ்திரம். ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணி ஞானத்தை சம்பாதிக்கணும். இல்ல என்னால கைங்கரியம் பண்ண முடியாது அப்படின்னா ஆச்சாரியனுக்கு நிறைய திரவியங்களை, அவருக்கு நல்ல சம்பா நல்ல திரவியங்களை கொடுத்து சம்பாவனைகளை பண்ணி அவரிடத்துல ஞானத்தை சம்பாதிக்கணும் அப்படி சாஸ்திரம் இருக்கு. ஒரு உத்தங்கர் ஸ்ரத்தையோட காலக்ஷேபம் பண்ற நல்லா ஸ்ரத்தையோ பண்ணி முடிச்சார். பண்ணி முடிச்ச உடனே ஆச்சாரிய இடத்துல கேட்கறது, நான் என்ன உங்களுக்கு சம்பாவனை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு. அவர் ரொம்ப கெட்டி, அவரெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புருஷாளுக்கு சாமர்த்தியம் போறாது, சக்தி போறாது, நல்லா தெரியும். இதுக்கெல்லாம் சமத்து போறாது, இதுக்கெல்லாம் நீ உள்ள போயிட்டு மாமி கிட்ட கேளுன்றார். ஆனா அவருக்குதான் தெரியும் அதுல என்ன இருக்கு, என்ன தேவை, என்ன வாங்கலாம், என்ன வேணும், அது கேஷா கொடுத்தா பரவாயில்லையா, இல்ல செக்கா கொடுத்தா பரவாயில்லையா, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தா பரவாயில்லையா, இல்ல உப்பு புளி மிளகாவா வாங்கி போட்டா சரியா இருக்குமா, ரெண்டு கூட அரிசி வாங்கி போட்டா சரியா இருக்குமா அப்படின்னு குரு பத்திரிக்கு தெரியுமா. அவளை போய் கேட்ட உடனே அவர் அழகா ஒரு கண்டிஷன் போட்டான். என்னப்பா எல்லாம் முடிச்சுட்டியா, டிகிரி எல்லாம் வாங்கிட்டியா, சரி இப்ப என்ன பண்ணணும்? அந்த காலத்துல எஜுகேஷன்ல எஜுகேஷன் முடிச்ச பிறகுதான் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும். இந்த காலத்துல ஃபீஸ் கட்டணும்னா எஜுகேஷன் கிடையாது.
அப்படியே கல்வி முறையை நம்ம உல்டா பண்ணிட்டோம் சுவாமி. ஆத்தியாத்மிகமான ஒரு கல்வி முறையை நம்ம உல்டா பண்ணிட்டோம். இப்ப நீ பத்து ரூபாய் கட்டலாம், ரெண்டு நாள் பாப்பா, மூணு நாள் கிளாஸுக்கு வெளியே நிக்க வைப்பா, நாலாவது நாள் ஆத்துக்கு அனுப்பிச்சிருவோம். பணம் கட்டலாம், அவனுக்கு கல்வி கிடையாது. அந்த காலத்துல குரு ஆச்சாரியன்றவன் சிஷ்யன் கிட்ட சம்பாவனை எதிர்பார்த்தா அவனுக்கு வித்யாபியாசம் சொல்லி வச்சது கிடையாது. எஸ் ஆகமஹா கேவல ஜீவிகாயை தம் ஞானமன்யம் மனிதம் பரந்தி. காளிதாசுடைய ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட், மாளவிகா அக்னிமித்திரம் ஒரு நாடகம். அந்த காளிதாசன் சொல்றான், எஸ் ஆகமஹா கேவல ஜீவிகாயை, எனக்கு இவ்வளவு சம்பாவனை கொடுத்தாலும் அவனுக்கு விஷயங்களை சொல்லித் தருவேன்னு ஒருவன் பேசினானேயானால் அவன் குரு இல்ல, அவன் மர்ச்சன்ட் அப்படித்தான், வியாபாரித்தான். எஸ் ஆகமஹா, எவனுடைய ஞானம் கேவல ஜீவிகாயே, கேவலம் அவனுக்கு உதரத்துக்காக, அதாவது காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் ஆகுதோ, தம் ஞானபண்யம் மனிதம் பரந்தி, அவன் வித்தியை வியாபாரம் பண்றான். இவெல்லாம் வியாபாரம் பண்றவன். சிஷ்யனும் அப்படி இருந்திருக்கான், ஆச்சாரம் அப்படி இருந்திருக்கான். அந்த அந்த வித்தை முடிந்த பிறகுதான் அவன் போய் கேட்பான், நான் என்ன பண்ணணும் உனக்கு? கௌத்சர் வரதந்து, பெரிய கதை ரகுவம்சத்துல, கௌத்சர் வரதந்துன்னு பேரு. சிஷ்யன் போய் ஆச்சாரிய கிட்ட கேட்டான், உனக்கு சக்தி இல்லை, எனக்கு தெரியும், உன்னால முடியாது, நீ ஒண்ணும் விசாரப்படாத, நீ எனக்கு இத்தனை நாள் சுஷ்ரூஷ பண்ணித்தான் கூட இருந்திருக்க, நீ ஒண்ணும் கொடுக்க வேண்டான்னு. இல்ல நான் கொடுப்பேன், இல்ல நான் கொடுப்பேன், இல்ல நான் கொடுப்பேன் அப்படின்னு உடனே குருவுக்கு கோவம் வந்தது. அப்படியா, சரி பதினாறாயிரம் கோடி பொற்காசு கொண்டு வந்து, பதினாறாயிரம் கோடி பொற்காசு சுவாமி, ஏன்பா நம்மளும் பத்தாயிரம் கேட்போம், இருபதாயிரம் கேட்ப, எங்கேயோ போய் வாங்கிட்டு கொடுத்துடலான்னு பார்த்தா போனா போட்டு உனக்கு சம்பாவனை பண்ணலான்னு பார்த்தா ஓவரானா பண்ணிட்டு இருக்கு. போன வாரம் நடந்த கல்யாணத்தை கூட அவர் செலவு பண்ண தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லாம இல்லையோ. அடியன்டா சிஷ்யன் நேர ரகு மகாராஜா கிட்ட போனான். அங்க ராஜா கதை என்ன தெரியுமா? ரகு பாவம், தசரதருக்கு தாத்தா அந்த வம்சத்துல, அவன் அப்பதான் சர்வஸ்வம்னு ஒரு யாகம் பண்ணிருக்கான். சர்வஸ்வம்னு யாகத்துக்கு பேரு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, கையில அஞ்சு பைசா கூட இல்லாமல் எல்லாத்தையும் தானம் பண்ணணும் யாகத்துல. முன்னாடிலாம் கோவிலுக்கு போச்சே சாஷ்டாங்கமா விழுந்து சேவிப்போம் தெரியுமா? இப்பெல்லாம் கோவிலுக்கு போனா சாஷ்டாங்கமா விழுந்து சேவிக்கிறது ஏன் தெரியுமா? பாக்கெட்ல இருக்கிற செல்போன் கீழே விழுந்துரும் பயம். இப்ப அப்படி இப்படின்னா நாம என்னமோ இறை பக்தி அவர் கையை கூப்பி பெருமாளை சேவிக்கிறேன்னு வச்சுக்காதீங்க, இது உழுந்த போதே பயத்துல இப்படி பிடிச்சது. இதுக்கெல்லாம் அதான் கலாச்சாரம். நாம சர்வசம் அதுல இருந்து பத்து ரூபாய் எடுத்து தட்டுல போட்டு அவர் அர்ச்சகர் கிட்ட அஞ்சு ரூபாய் சில்லறை கொடுக்கணும். அல்பத்தனத்துல அளவே கிடையாது. ஆனா அந்த அஞ்சு ரூபாய்க்கு அஷ்டோத்தர சதநாமாவை காட்டும் ஐநூறு பிரார்த்தனை வைப்போம் பெருமாள்கிட்ட.
அதெல்லாம் ஒரே பெருமாள் நிறைவேற்றணும் நமக்கு. சர்வத்துவம்னு பேரு சுவாமி. அதுக்கு கையில இருக்கிறது மொத்தத்தையும் கொடுத்துடணும். மொத்தத்தையும் கொடுத்துட்டு நாலு மண் சட்டியோட உட்கார்ந்துட்டு இருக்கான் ரகு மகாராஜா. இவர் வராரு சிஷ்யன், எங்க குருநாதருக்கு நான் தட்சிணை கொடுக்கணும், உங்க நம்பிதான் வந்தேன், பதினாறாயிரம் கோடி பொற்காசுகள் கேட்டுக்கிறேன். ஓ, அறிவு இருக்கா உனக்கு? ஒரு ஒன் ஒரு நாள் முன்னாடி வந்திருக்க மாட்டேன், இப்பதான் நாள் பார்த்தேன் என் கிட்ட வந்துருக்கு, நானே உட்காந்து போட்டியாக உட்கார்ந்து இருக்கேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்ப போய் கேட்கிறேன், போவா வேலை இல்லையா அப்படின்னு விரட்டி விட்டுடுவோம். ரகு சொன்னான், அப்படியா சுவாமி, குருதட்சணை கொடுக்குற மாதிரியே ரொம்ப சந்தோஷம், அவசியம், ஒரு நாள் பொறுத்துக்கோ, இங்கேயே இருக்கும், நான் உமக்கு நாளைக்கு நீ கேட்கறத கொடுத்துடுறேன்ட்டான். எப்படி கொடுப்பான்? வெறும் மண் சட்டியை வச்சிருக்கான் சுவாமி, அவன் எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டான். எப்படி தர்மத்திற்காக ராஜாக்கள் இருந்திருக்கானதை இங்கதான் நீங்க பார்க்கணும். பாரதியை கூட்டான், மந்திரியை கூட்டான், நாளைக்கு காலத்தால பிராம முகூர்த்தத்துல நாம குபேரப்பட்டினம் போறோம். இருக்கு குபேரனை சண்டை போட்டு ஜெயிச்சு இவருக்கு தேவையான பதினாறாயிரம் கோடி பொற்காசுகளை நாம அங்கிருந்து மூட்டை கட்டிட்டு வரப்போம். கான்பிடென்ட். கார்த்தால பெட்ரோல் டீசல் எல்லாம் போட்டு வண்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு சொல்ற முடியும். அந்த மாதிரி குதிரைகள் எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோ, அதுக்கு புல்லு போடல, புண்ணாக்கு போடல, பருத்தி கொட்டை போடல, போஸ்டர் போடலன்னு சொல்லாத. இப்பெல்லாம் போஸ்டர் தான் மெயின். அதனால ரெடி பண்ணி வச்சுட்டான். சரிதான்ட்டான். ராத்திரி ரெண்டு மணிக்கு அங்கிருந்து அமைச்சர் ஓடி வரான். மகாராஜா மகாராஜா டபுள் டபுள் கதவு அடிக்கிறான். தூக்க கலத்துல என்னடா விஷயம்? ஓடி வாங்க, ஒரு அதிசயம் பார்க்கணும். ராஜாவுடைய கருவூலம் கஜானா அழைத்து போறான். அங்க போனா அப்படியே தங்க காசு மழை கொட்டுறது. ஏன்? இவன் படையெடுத்து வந்து இவன் கூட சண்டை போட்டு நாம தோத்து ஊருக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் கொடுக்கறதுக்கு பதில் பேசாம நாமளே அந்த பைசா கொடுத்து குபேரன் தானா தங்க காசு மாதிரி வருஷிச்சுட்டான். அப்பயே ராஜா சிஷ்யனை கூப்பிட்டான், சுவாமி உமக்காகத்தான் இதெல்லாம் சம்பாதிக்க வந்தேன், எடுத்துக்கொண்டான். அவர் என்ன பாருங்க, எனக்கு தேவை பதினாறாயிரம் கோடி தான், அது எங்க ஆச்சாரியனுக்கு சம்பாவனை, அதுக்கு மேல ஒரு பைசா கூட எனக்கு தேவை. ராஜா உமக்காக சம்பாதிச்சது இது, மொத்தத்தை எடுத்துக்கணும் ராஜா சொல்றான். அவர் எனக்கு இது அத்தனையும் தேவையில்லை, என் குருநாதருக்கு நான் என்ன காணிக்கையோ அது மட்டும் தான் காணிக்க, வேற எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுமா? டெஸ்ட் பண்றேன்னு நினைச்சிட்டு எடுத்து சாப்பிட்டு மீறி அதுல எச்சையை துப்பிட்டு போற இருக்கிற லோகத்துல அதெல்லாம் பார்க்க முடியுமா? அந்த தர்மத்தை நாம யோசிக்க முடியுமா? அந்த தர்மம் கிடைக்குமா இப்படி? அந்த மாதிரி உன்னங்கர் போய் கேட்கிறார் தன் ஆச்சாரிய பத்தினி இடத்துல, நான் என்ன பண்ணணும், என்ன காணிக்க கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷம் தான்? அவ சொல்றா, நாளைக்கு எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒண்ணு இருக்கு, அந்த ஃபங்க்ஷனை நான் அட்டன் பண்ண போறேன், அதுக்கு எனக்கு ஒரு ஜிமிக்கி கம்மல் வேணும். உமன் is always woman. எனக்கு ஜிமிக்கி கம்மல் வேணுங்க. சரி, அதுக்கு என்ன பர்டிகுலர் டிசைன் வேணும், சரிமா? பர்டிகுலர் டிசைன் வேணும். அது என்ன டிசைன்? நான் பார்த்தேன், பௌஷன்னு ஒரு ராஜா இருக்கான், அவனுடைய ஒய்ஃபு காதுல தான் அந்த டிசைன் இருக்கு, இதை புதுசா யாராலும் டிசைன் பண்ண முடியாது, எனக்கு அதையே கொண்டு வாட்டான். ஒருமா குரு பத்னி என்னையா குருதட்சணை கொடுக்கணும்னு கேட்டா சிஷ்யன். அவோ அந்த பௌஷ்யன்ற ஒரு ராஜா இருக்கானே, அவனுடைய மனைவி காதுல போட்டு இருக்கிற குண்டலம் இருக்கு, அதே அதுதான் எனக்கு வேணும், அந்த ஜிமிக்கு தான் எனக்கு வேணும், அதை போய் வாங்கிட்டு வாங்க. அதுக்காக உத்தங்கர் வர வர வழியில அவருக்கு பெரிய பெரிய சோதனைகள்லாம் நடக்குது. அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து ஒரு வழியாக ராஜாவிடத்துல பிரார்த்திக்கிறார். ராஜா சொன்னா, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ராஜா தானே அவனுக்கு எல்லாம் கிடைக்குமே, என்னுடைய மனைவி அந்தப்புறத்துல இருப்பான், அவளை போய் பாரு, அவ உனக்கு கொடுப்பாங்க. இவர் அந்தப்புறத்துக்கு போறார். அங்க போனா ராஜாவுடைய மனைவி இல்லை. அந்தப்புறத்துக்கு போறார், ராஜாவுடைய மனைவி இல்ல. ராஜா ராஜா உங்க மனைவி இங்க இருப்பாங்க, இல்லையே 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 இருக்காளே இல்லையே கேட்ட ராஜா, நீ சுத்தமா வரல போல இருக்கு, அசுத்தமா வந்திருக்கேன். இங்க ஒரு தர்மம் இருக்கு, கவனிக்கணும் நீங்க எல்லாம். சுத்தமா வரல, அசுத்தமா வந்திருக்க போல இருக்கு அப்படின்னு. என்ன அசுத்தமா பண்ணின, என்ன பண்ணின நானு அப்படின்னு யோசிக்கிறேன். உத்தங்கர் வர வழியில ஒரு திவ்ய புருஷன் குதிரை மேல ஆரோபணம், எருது மேல ஆரோபணம் பண்ணி வரான். ஒரு எருது மேல வரான். வந்தவன் என்ன சொல்றான்னா, அந்த எருதனுடைய சாணியை சாப்பிடுன்னு உத்தங்கர் கிட்ட சொல்றான். உத்தங்கர் சொல்ற, நான் சாப்பிட மாட்டேன். இல்ல, உன் ஆச்சாரியிடம் இதை சாப்பிட்ட, அதனால நீ சாப்பிடு. இவர் சாப்பிட்டார். சாப்பிட்டா எந்த பதார்த்தத்தை சாப்பிட்டாலும் கைய கால அலம்பி ஆச்சமனம் பண்ணணும் தெரியுமோ? இதே கல்யாண மண்டபத்துல எத்தனையோ கல்யாணங்கள் நடக்கும். இங்க தம்பதிகளா இருப்பாவா, நமக்கு ஒரு பிளேட்ல வச்சு அந்த கப்புல கொண்டு சர்வ்லாம் பண்ணுவா. புதுசு புதுசா ஐட்டம்ஸ்லாம் வரும். நமக்கு ஒரு டெம்டேஷனா இருக்கும், எடுப்போம், அப்படியே சீப்பி சாப்பிட்டுட்டு இருப்போம். அதே சமயத்துல மந்திர அக்ஷதையை கொண்டு கொடுப்போம் அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு. இந்த கையில சீப்பி சாப்பிட்ட கப்பை இந்த கையில மாத்தி வச்சுட்டு இந்த கையில அக்ஷதை எடுத்து அவ நல்லா போட்டாதான் அந்த தம்பதிகளுக்கு சகல சௌபாக்கியம் தெரியும். இப்ப புரியுதா? ஏபி உபன்யாசம் ஏன் எல்லாரும் வரவானேன்னு மாட்டேன்னு சொல்றான்? யாரு ஏபினா அச்சா ஆள விடுறாப்பா சாமி. அதுக்கு ஆத்திர ஆண்ட்ராய்டே இல்லாம நாம உட்கார்ந்தாலும் உட்காந்துப்போம். இன்னும் நாங்க பண்ற அத்தனையும் அழிச்சாதையும் அட்டூழியத்தையும் எச்ச பண்ணி சாப்பிட்றதையும் அந்த எச்சதை பத்தி துளி கூட கவலைப்படாம அக்ஷரை வாங்கி எல்லாருக்கும் சேர்க்கறதையும் இப்படியா படம் பிடிச்சு ஓப்பனா பப்ளிக்ல சொல்லுவா. நடக்கிறது இன்னைக்கு அதெல்லாம் யாரு பார்க்கணும்? அப்படியா எச்ச பண்ணி சாப்பிடுறது தப்பு இல்லை சுவாமி. ஆனா அதுக்கப்புறம் கை காலெல்லாம் சுத்தி பண்ணி அதை கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. ஆனா அந்த டம்ளர் அங்கதான் வச்சிருப்பான். எங்க பக்கத்து சேர் காலியா இருக்குமா, இவன் சாப்பிட்டு சாப்பிட்டு மீதி வாட்டமா வச்சிருப்பாளா, சுவாமி வரைச்சு அவருக்கு அந்த சேர் தான் கொடுப்பான். உட்காரு வாங்க வாங்க அப்படின்னு அதை எடுத்துட்டு உட்காரு உட்காருனா அதுல எப்படி உட்காரு தோணும் நமக்கு?
எப்படி உட்கார தோணும்? அவ சாப்பிட்டு அந்த எச்ச டம்ளரை மீதி பாதி வச்சுட்டு நாம வந்தோடனே அதை எடுத்துட்டு அதை போய் உட்காருனா எப்படி உட்காருறது? இதெல்லாம் பழக்கம் போயிட்டு பார்த்தீங்கன்னா உத்தங்கருடைய சரித்திரம். அவர் சாப்பிட்டது சாணி, அது இல்ல, அது சாணி இல்ல, அமிர்தம். அது தேவேந்திரன் ஐராவதத்தின் மீது ஏறி வந்த தேவேந்திரன் கொடுத்த அமிர்தம் அது. அது கதை பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றார். அது என்னன்னு அவர் ஆச்சாரிய கிட்ட கேட்கிறார். அவர் அமிர்தம்னு ஆச்சாரிய சொல்றார். இந்திரன் வரான் அவருக்கு அனுகிரகம் பண்றதுக்கு. அமிர்தமே சாப்பிட்டாலும் கைய கால அலம்பி ஆகமனம் பண்ணணும். அமிர்தமே சாப்பிட்டாலும் கைய கால அலம்பி ஆகமனம் பண்ணணும். சுத்தி. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இல்லாததுனால தான் நம்முடைய தேஜஸ் குறைஞ்சிட்டே வருது. நம்முடைய தேஜஸ் குறைஞ்சதுனால தான் மற்றவர்கள் சுலபமா நம்மள பரிபவம். எல்லாருக்கும் போராட்டம் நடத்தணும் அவசியம் இல்லை, எப்ப பார்த்தாலும் எந்த கொடி பிடிக்கணும் அவசியம் இல்லை. நாம நம்முடைய தர்மத்தை கரெக்டா பரிபாலனம் பண்ணிட்டு சுத்தாகாரமா இருந்தோம்னாலேயே போதும், நம்ம தேஜஸ் நம்ம சனாதன தர்மத்தை ரட்சிக்கும். நம்ம தேஜஸ் ரட்சிக்கும். நீ என்ன பண்ண? அவசரம் டைம் ஆயிடுத்து, அவசரம் சந்தியாவனத்துல டைம் ஆயிடுத்து, அவசரம் சந்தியா ஆவணி ஆகட்டுக்கு அதிகம் ஆபீஸ் மீட்டிங் ஆவணி ஆகட்டுக்கு விட்டுருவோம் கேட்கிறாரு. என்ன பண்ண? இல்ல நான் சுச்சியா இருந்தேன், ஆச்சமனம் பண்ண மறந்துட்டேன். ஓ, உடனே ஒருத்தங்க அங்க கைய காலத்தை விட்டு ஆச்சமனம் பண்ணி வச்சு அந்தந்த ஸ்தான விசேஷத்துல கரெக்டா ஸ்பரிசம் பண்ணி கேசவாதி துவாதச நாமாக்களை சொல்லி பிரார்த்திச்சுட்டு பண்ணின தப்புக்கு அபராத க்ஷமாபணம் பண்ணிட்டு இப்ப கண்ண கசக்கி பார்த்தா அந்த ராணி கொட்டாப்புடி மாதிரி அங்கேதான் உட்காந்துருக்கு. அவ எங்கேயும் போல. இவர் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தழுவ விட்டார். அந்த ராணி அவருக்கு அவ எப்பேற்பட்ட பதிவிரதையா இருக்கும். அசுச்சியா இருக்கிறவருடைய கண்ணுக்கு அவள் இலக்காகல, கண்ணுக்கு தெரியல. அப்ப அப்படி அவள் உட்கார்ந்து இருக்கா. குண்டலம் எனக்கு என்னம்மா, நான் ராணி, ஒரு குறையும் இல்லை, உங்க குரு பத்திரி கேட்டாலும் தாராளமா எடுத்து போ அப்படின்னு அந்த குண்டலத்தை கொடுத்தான். கொடுத்துச்சே ராஜா சொன்னான், ஜாகிரத, சர்ப்பராஜா தக்ஷகனுக்கு இந்த குண்டலத்தின் பேர்ல ஒரு கண் இருக்கு. நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி ஓபன் பண்ண டாபிக் இப்பதான் வந்திருக்கும். சர்ப்பராஜா இருக்கானே, யாரு? தக்ஷகன். அவனுக்கு இதுல ஒரு கண் இருக்கு. அவன் கிட்ட நீங்க ஜாகிரதையா இருக்கும், இந்த குண்டலத்தை ஜாகிரதையா எடுத்துட்டு போவோம். இவர் கஷ்டப்பட்டு பயந்து பயந்து அதை எடுத்துட்டு வர எடுத்துட்டு வச்சே மறுபடியும் இவருக்கு என்ன கைய கால அலம்ப வேண்டிய ஒரு சமயம், சுத்தி பண்ணிக்க வேண்டிய ஒரு சமயம். எப்ப சுத்தி பண்ணிக்கணும்? டாய்லெட்டுன்றதான வார்த்தையை மறந்துட்டோம். இப்பெல்லாம் ரெஸ்ட் ரூம்னு சொல்லணும். இப்ப என்ன ஒரு முதல்ல எனக்கு விஷயம் தெரியாது, நமக்கு தமிழே கிடையாது, அதுல இங்கிலீஷ் எங்க தெரிய போகுது எனக்கு? ரெஸ்ட் ரூம் வேணுமா, ரெஸ்ட் ரூம் வேணுமா? நான் ரெஸ்ட் எடுத்து தான் வந்தேன்னா என்ன ஒரு மாதிரி பார்க்கலாம், ஐயா இதுவா உபச்சாரம் பண்ண போறது அப்படின்றான். எல்லா வார்த்தையும் மாத்திட்டோம் இல்ல, நம்ம எல்லாத்துக்கும் வார்த்தையை மாத்திட்டோம், அர்த்தத்தை மாத்திட்டோம். அதை சொல்றது அவமானம் நினைச்சுக்கிறோம் நம்ம. வேற நிச்சயதார்த்தம்னு சொல்றது இல்ல, அதுக்கு என்ன பேர் பில்டர் ஓட்டலாம். இது ஒரு ஆஸ்பத்திரியா? சரி, ரெண்டும் ஒண்ணுதான், பெட்ரா தான்.
வார்த்தையை மாத்திக்கிறோம் சுவாமி. முன்னாடிதான் அழகா புகும்சவன சீமந்தம் அப்படின்னு ஒரு அழகா பத்திரிகை போடுவா, மஞ்ச பத்திரிகை போடுவா. இப்ப பேபி ஷவர்னு போடுறான். எங்கதான் நம்ம நாகரிகத்தை வெளிப்படுத்துறதுக்கான முட்ட புத்தியே இல்லாமல் எப்படி எல்லாம் நாம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உபஜலத்துக்கு போறது பேரு சாஸ்திரத்துல. உபஜலம் போறதுன்னா என்ன அர்த்தம்னா யூரின் பாஸ் பண்றதா இருந்தா அப்ப பிராமணனுக்கு சில நியமங்கள் உண்டு. வலது காதுல போனதை சுத்திக்கணும். ஏன்னா வலது காதுல ஜலம் இருக்கு, ஜலத்துல ஒரு வஸ்து இருந்தா அது அசுத்தி ஆகாது, அதுக்கோசரம் கைட்டி போட்டுக்கூடாது. ஜலத்துல இருந்தா அசுத்தி ஆகாதுன்னா தொகுல் கைட்டி போட்டா என்ன பண்றது? எத்த சொன்னாலும் விபரீதமா புரிஞ்சுக்கிறேன், ஜாகிரதை. இதை வேற கரெக்டா முன்ன பின்ன தொடர்பே இல்லாம ஒருத்த கட் பண்ணி போடுவான். அது ஏபின வெளியேற்றுமே முந்நூறு பேர் உட்கார்ந்து இருப்பான் கொட்டாப்படி பண்ணி குளிச்சுட்டு. வைத்தியங்கள் ஒன்னு ரெண்டாவது தான் சமாளிச்சுடலாம். முன்னைய கான்டாக்ட் இல்லாம பின்னைய கான்டாக்ட் இல்லாம நடுவில் ரீல்ஸ், ரியல் லைஃபே கிடையாது. ரியல் லைஃப்ல பாதி கட் பண்ணி போட்டுரும். ஜலத்துல போன போறது மாதிரி ஏபிஎன் அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது அந்த பூணலுக்கு அசுத்தி வராமல் அதை எப்படி ரட்சிக்கணும்னு இருக்கு. அப்புறம் உபஜலத்துக்கு போறதுக்கு, that is toilet போறதுக்கு ஒரு நியமங்கள் இருக்கு. அதை முடிச்சு பிரக்ஷாலனம் பண்ணிக்கிறது அப்படின்னா அதை அதுக்கு சில நியமங்கள் இருக்கு. அதெல்லாம் சொன்னா சொன்னால் விரோதம் இப்பெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அனுஷ்டானத்துக்கு வாய்ப்பே கிடையாது இப்பெல்லாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அவன் தன்னை சுத்தி பண்ணிக்கணும். அப்புறம் ஆகமனம் பண்ணணும். அப்புறம் ஒரு தடவை மந்திரஸ்தானம் பண்ணணும். என்ன இருந்தாலும் போயிட்டு வந்தோம்னா ஒரு மந்திரஸ்தானம் பண்ணிக்கணும். இது தெய்வீக குண்டலம். இந்த குண்டலத்தை எடுத்துட்டு டாய்லெட் போக முடியுமோ? அதனால சுத்திமா சுத்தமா ஒரு இடத்துல வச்சுட்டு இவர் போயிட்டு திரும்பி வரதுக்குள்ள கரெக்டா வந்தான் தக்ஷகன். அவன் ஏற்கனவே இவரை ஃபாலோ பண்ணினான். எப்படி ஃபாலோ பண்ணான் தெரியுமா? நிர்வாண சாமியார் கோலத்துல டக்கு டக்குன்னு அவருக்கு முன்னாடி பத்தடி நடக்கிற மாதிரி போவான், டக்குன்னு மறைஞ்சு போயிடுவான். திருப்பி பத்தடி முன்னாடி போவான், மறைஞ்சு போயிடுவான். இப்படியே அவருக்கு போக்கு காமிச்சான் தக்ஷகன். கடைசியில இவர் அந்த குண்டலத்தை வச்சுட்டு போய் கை காலை சுத்தி பண்ணிட்டு வரதுக்குள்ள அந்த குண்டலத்தை எடுத்துட்டு ஒரு பாம்பு பொந்து கரையான் பொந்து வழியா உள்ள போயிட்டான். அடே குடுறா குடுறா குடுறா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருக்காரு. அந்த ராஜபத் அவன் குரு பத்னி காத்துட்டு இருக்கான். ஃபங்க்ஷனுக்கு போனோம், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது, இவன் வரல. லேட்டா போனா சாபம் வந்து எப்படி இருக்கும் அவருக்கு மைண்டு. இன்னொன்னு, ஆச்சாரியனுக்கு நாம கொடுத்த வாக்குறுதி, ஆச்சாரியனுக்கு நாம கொடுத்த வாக்குறுதி, அதை மீற அதை மீறக்கூடாதுன்றதுக்காக கையில ஒரு தடி, வெறுமா ஒரு கழி கழி மாதிரி வச்சிட்டு இருக்காரு. அந்த கழி எடுத்து குத்து குத்து இதை குத்துறாரு. எப்ப குத்தி இவர் அந்த புத்த கரைச்சி அது வழியா உள்ள போய் அந்த தட்சகன் இருக்கான்னு பார்க்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? அப்ப இந்திரன், டேய் இவர் நல்ல ஆச்சாரிய பக்தியோடு இருக்கிறவர் தான். ஆச்சாரியத்துல பக்தி இருந்தா தெய்வங்கள்லாம் தானா நமக்கு ஹெல்ப் பண்ணும்.